வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். ஓஷோவின் சிந்தனையை தொடர்ந்து பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்னைக்கு ஓஷோ என்ன சொல்ல போகிறாரு என்று அவளோட காத்துட்டே இருப்பீங்க. இதோ உங்களுக்காக சிந்தனைக்குள் செல்லலாமா? ஒருத்தர் கேட்குறாரு ஓஷோ கிட்ட, அன்பார்ந்த ஓஷோ, எல்லாவற்றையும் விட்டுவிடு அப்படின்னு சொல்கிறீங்களே, உங்களது சன்னியாசியாகவே இருந்தாலும் இது சாத்தியமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஓஷோ சொல்கிறாரு, பிரேம்வீர், எல்லாவற்றையும் விட்டுவிடு என்று நான் சொன்ன அந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிட்டீங்க. அந்த வார்த்தையை சொல்வதற்கு முன்னால் அந்த எல்லாவற்றையும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தை எவற்றையெல்லாம் குறிக்கிறது என்பதை நிச்சயமாக நான் சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் மறந்துட்டீங்களா? மனித மனம் ஒரு குப்பை கூடை. குப்பையை தவிர வேறு எதுவும் அங்கு இருப்பதற்கு சாத்தியமில்லை. கடந்த கால நினைவுகளும் எதிர்கால கற்பனைகளும் இது போன்ற தேவையில்லாத சிந்தனைகளின் உற்பத்தி கூடமாகவே அனைவரின் மனமும் இருக்கிறது அப்படிங்கிறாரு ஓஷோ. எனது சன்னியாசிகள் மட்டுமில்லை, யாராக இருந்தாலும் இவை அனைத்தையும் விட்டு விடுங்கள் என்றுதான் இப்போதும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவற்றினால் ஒரு இம்மி அளவிற்கு கூட பயன் இல்லை அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களால் ஏன் இந்த சிந்தனைகளை விட முடிவதில்லை அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? கடந்த கால சிந்தனை ஒருவித சோகத்தை தருது, எதிர்கால கற்பனையோ ஒருவித இன்பத்தை தருது. இரண்டும் சேர்ந்து ஒரு சமநிலையை மனம் அடைந்து விடுகிறது அல்லது ஒரு சந்தோஷத்தில் மிதந்தபடி இருக்கிறது. அதனால தான் இந்த இரண்டு காலம், அதாவது கடந்த காலம் எதிர்காலம், இந்த இரண்டு காலத்தை நினைவுகளையும் விட்டு விலக உங்களால் முடியறது கிடையாது. ஏதோ உன்னை பற்றிக்க மனசு நினைக்கிது இல்லையா, அந்த வகை அந்த மாதிரி தான் இது. மனக்கோப்பை காலியாக இருந்தால் தான் இறை ஆற்றல் தானே வந்து அதில் நிரம்பும். கோப்பை தேநீரால், அதாவது ஒரு கோப்பை இருக்கு இல்லையா, அது தேநீரால் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ தேநீர் உங்களுக்கு பிடித்திருக்கிறது. கோப்பை எப்படி எப்போது காலியாகும்? நீங்களாக தானே கோப்பையை எடுத்து அதை கீழே ஊற்றணும். அப்படி தான் அதை உதாரணமாக வச்சு தான் சொல்கிறேன். ஒட்டுமொத்த சித்தாந்தத்தையும் கற்பனையையும் கனவுகளையும் அப்படியே விட்டுடுங்க. வாழ்க்கையின் பூரணத்துவத்தை முதல்ல நீங்கள் ஏற்றுக்குங்க. மற்றபடி மரணத்தை கண்டிப்பாக உங்களால் மறக்க முடியாது. இரவை, பகலை, மழையை, வெயிலை, இது போன்ற இயற்கை நிகழ்வுகளை எந்த காரணத்துக்காகவும் உங்களால் வெறுத்து ஒதுக்கவே முடியாது. அது இயற்கையின் சுழற்சி, இயற்கையின் நியதி. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் விசாலமானவனாக நீங்கள் இங்கே இருந்தாக வேண்டும். அதிகமான இணக்கத்தன்மை கொண்டவனாக நீங்கள் இருக்கணும். அதற்கு மனக்குப்பைகளை தூக்கி வெளியே வீசி எறிந்துவிட வேண்டும் அப்படின்னு ரொம்ப அற்புதமாக ஓஷோ சொல்லியிருக்காரு. ஆம், எப்பொழுதுமே மனம் நிர்மலமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கிறது தான் மனதினுடைய சுபாவம். ஆனால் ஒரு அமைதியாக ஆழ்ந்து எதையுமே யோசிக்காமல் அப்படியே உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அங்கே நீங்கள் இறைத்தன்மையை உணர்வீங்க. இது என் அனுபவத்தில் கண்ட உண்மை. அப்படியே வந்துட்டு நிர்மலமாக ஒரே எந்த சலனமும் இல்லாமல் மனசை வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இறைத்தன்மையை கண்டிப்பாக உணர முடியும். அதை உணர்ந்தால்தான், அதை உணரத்தான் முடியும். உணர்ந்தால் சொல்ல முடியும் என்று வார்த்தைகளுக்குள் அகப்படாத ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆம், அற்புதமான இந்த ஓஷோவோட சிந்தனையை கேட்டிருப்பீங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு இங்கே பதிவில் சொல்லிட்டு போங்க என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். இதே போல் ஒரு அற்புதமான ஓஷோவின் சிந்தனையோடு நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.